இதெல்லாம் கட் பண்ணுங்க அவர் வந்தான்னு எடுக்கலாம்.
இல்ல இல்ல வேணாம்.
ஐயா நானே திருவானே சிவன் நானே வந்தன. ஐயா வந்த வந்த பேர்களுக்கு இந்த சபையோர்களுக்கும், வந்த வந்த பேர்களுக்கு இந்த சபையோர்களுக்கும் சத்தியக்கு முத்தியக்கு நித்தமும் வரவழைக்க. ஐயா தானா முளைத்து வந்த யானை முக போதனா, அந்த தானா முளைத்து வந்த யானை முக போதனா, அந்த ஈனமுள்ள பார்வதாக்கு ஈழமாக தந்தனா, அந்த ஈனமுள்ள பார்வதாக்கு ஈழமாக தந்தனா, அந்த கனகத்தில் ஒருவருக்கு சத்தியத்தை தந்தனா, சத்தியத்து முத்தியத்து நித்தமும் வரவழைக்க. அந்த பரவந்த மாயனுக்கு பத்து லோனா, அந்த பரவந்த மாயனுக்கு பத்து லோனா, அந்த பாண்டவர்க்கு அச்சுதற்கு பாசிபாதம் தந்தனா, அந்த பாண்டவர்க்கு அச்சுதற்கு பாசிபாதம் தந்தனா, சத்தியத்து முத்தியத்து நித்தமும் வரவழைக்க.
ஐயா நானே வானே சிவன் நானே வந்தன. யாருங்க நந்திகாவலா?
போனியா என்ன மதிக்கவில்லை. பெரிய சாபம்
யாருங்க நந்திகாவலா? வாங்க, வணக்கம். நலமா இருக்கிறாயா? இது என்ன சபை? இது என்ன சபை?
குழுவுக்கு உக்காந்துக்கிற சபை.
படிச்சிருக்கிறியா? என்ன படிச்சிருக்க?
மூணாவது ஒன்னாவது 3 பேர்.
இது என்ன ஊர் ஐயா?
இது வேற நம்மளால முடியலையா?
யா
வருமுறை என்ன ஊரு எங்க ஊரு?
எப்பா, நீ நந்திகாவலன்.
ஆமா,
நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு நீ பதில் உரைக்க வேண்டும்.
நான் நந்தி மந்தி.
யாரு வந்தி? சரி ஐயா, இது யாதூர் ஐயா?
நாராயணசாமி
இது யாதூர் ஐயா?
ஒரு ஆள்.
அப்படி நாடு நாடு சூரிய பிரகாசமான நாடு, KUTHIRAICHANTHAL என்ற புண்ணிய சேத்திரம். அப்படி இருக்க ஆளிலை பூவுங்காயும் மனிதரும் பழம் உண்டானால்,
ஆளிலே பூவும் காயும் மனிதரும் பழம் உண்டானால்,
ஆளிலை பூவுங்காயும் மனிதரும் பழம் உண்டானால்,
எங்க வடக்கு சொல்றாங்களா?
ஆளிலை பூவுங்காயும் மனிதரும் பழம் உண்டானால்,
அதுதான் சொல்ல சுக்கஞ்சார
சாலவே பட்சி எல்லாம் தன் கூடி ஒன்றே வாழும்.
வாழும் அரகரா அரகரா
ஆளிலை வாலிபர் வந்திருப்பார் கோடான கோடி.
கோடி.
ஆளிலை அற்று போனாங்க வருவது எவர் உண்டோ?
ஆமா.
அப்படின்னா ஆளிலை பூவங்காயும் மனிதரும் பழம் உண்டானால் சாலவே பட்சி எல்லாம் தன் கூடி ஒன்றே வாடும். வாலிபர் வந்திருப்பார் கோடான கோடி.
கோடி
ஆள் இலையாற்று போனாங்க வருவது எவர் உண்டோ?
போறதுக்கு கிடையாது.
ஆமா, ஒரு ஆலமரம் இருக்குதுன்னா ஆலமரத்துல இலை, அதாவது காய், கனி.
இருந்துச்சுங்க, இருந்துச்சு போற வெட்டி விட்டாங்க.
ஒரு ஆலமரம் இருக்குதுன்னா ஆலமரத்தில் இலை இருக்கணும், பூ இருக்கணும், காய் இருக்கணும், கனி இருக்கணும். இதற்காக அதாவது பலவிதமான பட்சிகள் ஓடி வந்து அந்த அதாவது அடிக்கக்கூடிய வெயிலுக்கு வெப்பம் தாங்க முடியாமல் படிக்கு அந்த மரத்திலே அமர்ந்து அந்த கனிகளை உண்டு விட்டு நிழலுக்காக இளைப்பாரி மலஞ்சலம் கழித்து விட்டு ஓய்வெடுத்து விட்டு அதன் பிறகு செல்லுமா இருப்பிடத்திற்கு.
ஆமா, அது ஆளிலை பூவுங்காயும் மனிதரும் பழம் உண்டானால் சாலவே பற்றியெல்லாம் தன் கூடி ஒன்றிய வாழும்.
ஆ வாழும்.
ஆமா, அப்படி இருக்க வாலிபர் வந்திருப்பார் கோடான கோடி.
கோடி
அதிலே ஏற்று போனாங்க வருவர் எவர் உண்டு.
பார்த்து கொள்ள.
இந்த நிழல் இருக்க வரலாம் தான் பலவிதமான பட்சிகள் வருது.
ஆமா.
அந்த இலை பூரா உதிர்ந்தா யார் வருவா?
ஆஹா.
ஒருவர் வர மாட்டாங்க. அதுபோல் ஒரு ஒரு ஊர்ல ஒரு பெரியவங்க இருக்கிறாங்கன்னா அவங்க நல்லது செஞ்சாதான் நான் அதாவது அவர் புகழை இன்னும் பெரிதாக பேசுவார்களாம்.
ஆமாம்.
எப்படி நான் இருக்கிறார் ஐயா வாத்தியார் இருக்கின்றாரு, குதிரைச்சந்தலை சேர்ந்த பிரபல நாடகாசிரியர் ஐயா பாலுகார ஆசிரியர் ரத்னம் நாடகாசிரியர் இருக்கின்றார், ஐயா நம்ம பெரிய நாடகாசிரியர் இருக்கின்றார் அப்படின்னு பெருமையா புகழை பேசுவார்களாம்.
ஆமா.
அதுபோல் சபையில் அமர்ந்திருக்கின்றார்கள் யானை பெரியவர்கள் யாவத்துமானவர்களுக்கும் திறங்குனிந்து கரங்கூப்பி அநேக வந்தனம். நான் சபை நாடி வந்தேன். அதாவது என்னை பார்த்தாயா? என்னை பார்த்தவுடனே எப்படி தெரிகிறது?
அப்படியே தான் தெரியல.
சாமி
அப்படியே தெரியுது, அப்படியே தெரியுதுன்னா
அப்படியே என்னது?
உக்காந்து பேசுங்க.
நான் அப்படி வந்திருக்கின்ற பொழுது நான் யார், எப்பேற்பட்டவன், எங்கிருந்து வந்திருக்கிறேன், எதற்காக வந்திருக்கிறேன்,
அனுமதி வந்து வந்துக்கிறீங்க
எதற்காக வந்திருக்கிறேன், என்ன சொல்ல போறேன்?
ஆட்டாட. இது என்ன சொல்லு, உம்மால கலர்னு தெரியும், உன் வாய கலர்னு தெரியும்.
என்ன சொல்ல போறேன்? எங்க அம்மா கேக்குறான், எங்க அம்மா கேக்குறேன்.
நீ என்ன சொன்னாங்க கேட்டா என் கையில உனக்கு எனக்கு ஏற்கனவே பிரச்சனையா?
நான் சபை நாடி வந்த பொழுது ஐயா வந்திருக்கிறேனே, எதற்காக வந்திருக்கிறேன், ஏன் என்ன சொல்ல போறேன்?
ஆஹா சார் நல்லா தான் சார் வந்தோம். என் மெண்டல் கூலி லூஸ் ஆயிட்டியா?
போடாத சாமி.
நல்லா தான் வந்த. ஏ எப்படி வந்து
இப்பேற்பட்ட கற்பம் வந்து அற்புதமான சபைக்கு வந்த பொழுது
இது எந்த எடுத்துட்டு கொண்டாங்க.
நான் என்ன சொல்ல போறேன்?
பூம்ப போற
ஒரு கடவுளை பார்த்து கடவுளை பார்த்து பேசுற பேச்சு, கடவுளை பார்த்து பேசுற பேச்சு.
ஆறு கடவுள் நீங்க கடவுளா?
ஏன் இந்த உலகத்தை படைக்கப்பட்ட கடவுள்
நீங்க ஒருத்தருக்கு 10,000 வரி போட்டு கும்போசம் நடத்தணும் பெரிய கோயிலுக்கு. நீ எவன் நடத்திக்கிட்ட நான் போட்டாடி புள்ளி கவித்து நான் கும்பிட ஆறு கடவுள்.
நான் பார்த்தாதான் உனக்கு,
நான் பார்த்தா தான் சாமி.
இல்ல நான் பார்த்தாதான் நீ நடக்க முடியும்.
என் நக்கிறது கொரோனா வந்ததால ஒன்னுதான் மூடணும். என்ன
ஏன் அது என்னுடைய கருணைடா.
கண்ணு நொட்டுறது கொரோனா வந்து.
சர்வத்தையானோ மாலையா தரித்த ஈசன் நாடே நானே.
நான் தங்கை சாசாத்தி வரும் வந்தேன் யாரும்
சங்கரா சதா தீவானா நானே. சர்வத்தையானோ மாலையா தரித்த ஈசன் நானே நானே.
நான் தங்கை சாசாத்தி வந்தேன்
வெள்ளியங்கிரியில் வாழ துள்ளிய சமம் யார, வெள்ளியங்கிரியில் வாழ துள்ளிய சமம் யார. ஈசானு நானே கையை வாசானு நானே, ஈசானு நானே கையை வாசானு நானே, கையை வாசானு நானே. யார் இங்கே நந்திகாவலா? வாங்க ஐயா, வணக்கம்.
வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நான் யார் என்பது விளக்கம்.
சொன்னா தெரியுங்க.
வெள்ளிங்கிரி பொற்பனமாக ஆண்டு வரக்கூடிய, அதாவது எருமைகடை யானை முதல் 80 100,000 சிவபந்தலுக்கா படியளக்கக்கூடிய நான் தான் பரமேஸ்வரன் என்று புரிந்து கொண்டாயா?
ஆமா. ஆ. ஆமா. ஆ. நன்றாக பிறந்தேன்.
21 இன்னன்னா படைத்த, அதாவது கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும், கருவுக்குள் இருக்கும் முட்டைக்கும், முட்டைக்குள் இருக்கும் கருவுக்கும் நான் படியளக்கக்கூடிய நான் தான் பரமேஸ்வரன் என்று புரிந்து கொண்டாயா?
படைத்த பேருக்கும் முட்டைக்கும் கருவுக்கும் ஆ பரமேஸ்வரன் நன்றாக பிறந்தேன்.
புரிந்து கொண்டாயா?
சொல்லுங்க.
ஏய், இப்படி நான் வந்திருக்கிறேனே, எனக்கு என்ன தொழில் தெரியுமா?
ஆ. ஆமா. என்னங்க?
இந்த உலகத்தில் இருக்கின்ற யாவற்றமான பக்தர்களுக்கும் நான் படியளக்கக்கூடிய கர்த்தா.
ஆ. ஆமா. கருத்தான்.
எப்படி படியளக்கக்கூடிய கர்த்தா?
ஆமாங்க. சரிதான்.
ஆமாம், சொல்லு.
ஆ. இல்ல, நிறுத்து நிறுத்து.
அதுதான் சாமி திட்டுனுக்குறியா?
சாமியா
என் முறப்பொண்ணு கிடையாது.
அக்காலை அறினேன், நான் அம்மானை கரம் கொண்டேன்.
யாரும் அக்கால ஏறின அம்மா கை கொண்ட
சொக்கவால் ஒரு உறவு சொருவினேன், ஆட்டமும் ஆடினேன், அலம்பால் உண்டேன். பிட்டுக்கு மண் சுமந்தேன், நான் புறம்பால் அடியும் பட்டேன், நான் பேர் வட்டவளை நக்கினேன்.
ஆக போய் நட்டினான்.
டேய், அக்காலை ஏறினேன்.
ஐயா. ஆமா.
அப்படி என்றால் என்ன?
என்னங்க?
நான் ஏறியதோ காலை வாகனம்.
காலை வாகனம்.
எனக்கு வாகனம் என்ன?
காலை வாகனம்.
காலை வாகனம்.
ஆமா.
என் மைத்துனர் இருக்கின்றாரு.
ஆமா.
யார்? எம்பெருமான நாராயணமூர்த்தி.
ஆமா.
அவருக்கு வாகனம் என்ன?
மயில் வாகனம், கில்ல வாகனம்.
டேய், என் மைத்துனர் இருக்கின்றாரே எம்பெருமான நாராயணமூர்த்தி.
எரியா.
அவர் கிண்டல் பண்றதுக்கு தான் அவரு சொல்றாரு விடு. அவருக்கு என்ன வாகனம்? நாராயணனுக்கு என்ன வாகனம்?
பெருமாடு.
அது யமதர்மனுக்குடா. இல்லை, என் மரத்தை பெற்றான் யமன், யம தர்மன்.
ஆமா,
ஆமா ஆமா.
அவருக்கு தான் அது.
அதாவது
அவர் மயில் வாங்கினா எருமாடு,
முருகப்பெருமானுக்கு என்ன வாகனம்?
குதிரை,
இதெல்லாம் போடாத சாமி, பார்த்து. விநாயகர் பெருமானுக்கு என்ன வாகனம்?
விநாயகருக்கு பசுமாடு.
இல்ல கருப்பசாமிக்கு என்ன வாகனம்?
ஓய், எந்த கருச்சாமி?
என்ன சாமிடா சாமி.
கருப்புசாமி வெள்ளாடு, வெள்ளாடு.
எட்டுல வெள்ளாடு ஆட்டிலே வர்றாரு கருப்பசாமி.
அந்த காவு கொடுத்த வெட்டுறதுக்கு காவு கொடுக்க
என்னதான் சொல்றதுன்னு தெரியல. பிரம்ம தேவன் இருக்கின்றாரே, பிரம்ம தேவனுக்கு என்ன வாகனம்?
எலி வாங்கணும்.
அப்படி பண்றேன்னே தெரியல. ஐயா, எனக்கோ கலை வாகனம், எம்பெருமான நாராயணமூர்த்திக்கு கருட வாகனம்.
ஒரு காலை காலை போடுவீங்களா?
அதாவது என் மருமகன் இருக்கின்றாரே, யாரு யாரு? பிரம்மதேவன் இருக்கின்றாரே, அவருக்கு என்ன வாகனம்?
என்ன பச்சையம்மன் வாங்கணும்.
அண்ணன்.
அன்னப்பட்சி வாகனம் அல்லவா? இப்படிலாம் இருந்து கொண்டிருக்கிற பொழுது நான் அக்காலை ஏறினேன்.
ஏன் உங்க மாமா இல்லை?
எப்பா, அக்காலை ஏறினேன் என்றால் நான் ஏறியதோ காலை வாகனம் ஆகினால் அக்காலை ஏறினேன், அம்மானை கரங்கொண்டேன். அதாவது திலை என்று சொல்லக்கூடிய தாரியாவனம் இருக்கின்றது. என்ன ரிஷிமார்கள் இருந்து கொண்டிருந்தார்கள். அவர்களாம் தவத்துக்கு சென்று விட்டார்கள். தவத்துக்கு சென்றவுடனே இந்த மனைவி, அதாவது அது ரிஷியினுடைய மனைவி மட்டும் தன்னந்தனிமையாக தில்லை என்று சொல்லக்கூடிய தாரியாவனத்தில் தன்னந்தனிமையாக இருந்து கொண்டிருந்தார்கள். நாரதன் ஓடி வந்து, ஏ தாத்தா, என்ன நீ மும்மூர்த்தி தேவர்கள் எல்லாம் உங்கள் மனைவி எல்லாம் அழகு, ஒரு ரிஷி இருக்கின்றார், என்ன ரிஷிமார்கள், அவருடைய அழகை வந்து பார், அந்த அவருடைய மனைவியுடைய அழகை.
குதிரை சந்திர வயல் அக்கா மாதிரி ஆகுது. ஏன் சார் பாத்தியார
அப்பேற்பட்ட அழகு தாத்தா அப்படி என்று நாரதன் வந்து எங்களிடத்தில் தெரிவிக்க, நம் அதாவது நம் மனைவி விட அழகா இருக்கின்றார் ரிஷி மனைவினா அவளை பார்த்தாக வேண்டும் அப்படி என்று மும்மூர்த்தி தேவர்கள் அங்கே சென்றோம். சென்று எப்படியாவது இந்த ரிஷியினுடைய மனைவி அதாவது கற்பை சூறாட வேண்டும், இந்த ரிஷியெல்லாம் கர்ப்பம் கொண்டிருக்கின்றார் அப்படி என்று நாங்கள் அல்ல அவருடைய கற்பை சோதிக்க சென்றோம்.
ஆமா, லவ் பண்ணணும்.
அப்படி சென்ற உடனே பார்த்தார் எண்ணாயிரம் ரிஷிமார்கள் தவக்கோலத்திருக்கின்ற பொழுது, அடே இந்த மும்மூர்த்தி தேவனாகப்பட்டவர் ஓடோடி சென்று நம் மனைவியை கற்பை சூறையாடுவதற்கு சென்று விட்டார்கள், எப்படியாவது இவர் கொல்ல வேண்டும் என்று பெருத்த யாகத்தை செய்தார்களாம்.
ஆ
அப்படி யாகத்தை செய்த உடனே யாகத்திலிருந்து முதல் முதலாக என்ன வருகிறது?
என்ன வரும்?
மான் ஓடி வருகிறது.
ஆ
மான் ஓடி வந்த உடனே, ஐயா சுவாமி, என்னை ஏன் பிறக்க செய்த, எனக்கு என்ன வேலை அப்படின்னு மான் வந்து முனிவரை கேட்க, முனிவர் பார்த்தார்.
ஆ ஆ சென்று ஆமா ஆஹா ஆமா மானு மூர்த்தி வருகிறாயே ஆ ஆ கொடுத்தார்.
ஐயா மானே உடனடியாக சென்று இந்த மும்மூர்த்தி தேவர் இருக்கின்றார்களே அவர் எடுத்து சாப்பிட்டு விழுங்கி வா அப்படி என்று அனுப்பி வைத்தார். ஓடி வந்தது மானு. பார்த்தார் எம்பெருமான நாராயணமூர்த்தி, எங்களையே நீ சாப்பிட வருகிறாயா அப்படி என்று மானை பிடித்து என் வலது கரத்தில் கொடுத்தார். ஆமா, ஈஸ்வரனை பார்த்திருக்கிறியா?
ஆ ஆஹா எங்கேயும் பாருங்க,
எங்க பார்த்திருக்க? கோயில்ல பார்த்தல.
ஈஸ்வரன் கோயில் தான் பார்த்தேன்.
கையில என்ன வச்சிருப்பாரு? வலது கையில.
ஆ ஆமா மான் இருக்கும்.
வலது கையில மான் இருக்கா. அதன் பிறகு மழுவை அனுப்பி வைத்தார்.
ஆ ஆ ஆஹா ஆ வச்சுக்கொண்டு ஆ ஆ
மழுவை பிடித்து இடது கையில் கொடுத்தார். மானை வலது புறமும் மழுவை இடது புறம் வைத்துக் கொண்டு நான் இருந்து கொண்டிருந்தேன். அதன் பிறகு அதாவது சொக்கவால் ஒருவரும் சொல்வேன் என்றால் என்னுடைய சர்வம் இருக்கிறது, என் நேரமும் என் கழுத்திலே இருக்கும்.
ஆமா வயிற்றுல இருக்கும்.
ஆமா, இந்த சர்வத்தை கீழே இறங்கி விட்டால் எனக்கு நேத்திரம் தெரியாது.
ஆஹா ஆமா உங்க வேற்றும் தெரியாது.
ஆமா, சொக்கவால் ஒருவரும் சொல்வேன், ஆட்டமும் ஆடினேன்.
ஆ வருகிறேன் ஆடினேன்.
தில்லை என்று சொல்லக்கூடிய தாரகாவனம் இருக்கிறது.
ஆமா ஆ
தாரகாவனத்தில் நானும் காளியாதேவியும் ஒருவருக்கு ஒருவர் விடாமல் விடிக்கு நடினம் செய்து கொண்டிருந்தோம்.
நடினம் செய்தீங்க.
அப்படி நடினம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது எம்பெருமான நாராயணமூர்த்தி மிருதங்கம் வாசித்துக் கொண்டிருந்தார்.
ஆமா ஆமா
நான் தோற்கும் நிலை வந்தது.
ஆஹா
சக்தி வந்து ஜெயிக்கும் நிலையில் வந்தது.
சரிதான்.
பார்த்தா நாராயணமூர்த்தி, அடடே, இந்த பெண்ணாகப்பட்ட என் தங்கையாகப்பட்ட ஜெயித்து விட்டால் இந்த ஆண்கள் எல்லாம் பெண்ணுக்கு அடிமையாகி விடுவார், எப்படியாவது தோற்கடிக்க வேண்டும் அப்படி என்று மிருதங்கம் வாசித்துக் கொண்டு காலத்துக்கு மேலாடும் பண்டாரமே, காளியோடு நடினம் செய் பண்டாரமே அப்படி என்று தெரிவித்தார்.
ஆஹா ஆ ஆமா அருமையாகிறோம். ஆஹா ஆ ஆ பண்டாரமே பண்டாரமே தெரிவித்தார்.
மைத்துனர் சொல்கிறார் என்று ஒற்றை காலை ஊனி ஒற்றை காலை தூக்கி ஆடினேன்.
ஆஹா ஆடினீங்க.
ஆமா, கூத்தாடி கிழக்க பார்த்தா கூலிக்காரன்.
ஆஹா ஆஹா மேற்கு பார்த்தாங்க.
ஆமா, கூலிக்காரன் என்பவர் யார்?
ம் ஆறுங்க
கூலிக்காரன் என்பவர் எம்பெருமான நாராயணமூர்த்தி மிருதங்கம் வாசித்துக் கொண்டிருந்தார்.
நாராயணமூர்த்தி. ஆஹா ஆ சிவபெருமான்.
கூத்தாடி என்பது யார்? சிவபெருமான், முக்கன்ராய சிவபெருமான்.
ம்
என்ன மாமா சொல்லுகிறார் திரும்பி பார்த்தார்.
ஆஹா ஆஹா கிழக்க பார்த்தார், மேற்க பார்த்தார்.
என்ன கூத்தாடி கிழக்க பார்த்தான், கூலிக்காரன் மேற்க பார்த்தான். அதான் சொல்லுவாங்க, காலத்துக்கு மேலாடு பண்டாரமே, காளியோடு நடுநிசை பண்டாரமே அப்படின்னு சொன்ன உடனே ஒற்றை காலை ஊனி ஒற்றை காலை தூக்கி ஆடினேன்.
ஆஹா பண்டாரமே பண்டாரமே. ஆ ஆடினீங்க.
ஆடிய உடனே பார்த்தா சக்தி, ஆஹா, மன்னவராகப்பட்ட சுவாமி ஏதோ புதிதாக ஆடுகிறாரே, நாமளும் ஆட வேண்டும் அப்படி என்று, அண்ணா சற்று ஆட்டத்தை நிறுத்துங்கள், நான் உள்ளே சென்று உள்ளாடை அணிவித்து வருகிறேன் அப்படின்னு தெரிவித்தார்.
ஆஹா சக்தி பார்த்தார். ஆ ஆடுகிறாரே. ஆஹா ஆ ஆ நிறுத்துங்கள். சென்று அறிகிறேன். ஆமா
எப்பொழுது ஆட்டத்தை நிறுத்தி நீ கீழே இறங்கி வந்தாயோ சக்தி தோத்தால் தோத்தத்தித்தா அப்படி என்று சொல்லி அன்றில் இருந்து இந்த பெண்கள் இந்த ஆண்கள் கடுமையாகி விட்டுவிட்டார்.
அந்த யோ சக்தி தோத்தார் தோம் தத்தித்தார். ஆ ஆ ஆஹா ஆமா ஆ இருக்கும்.
எம்பெருமான நாராயணமூர்த்தி பேசிக் கொண்டிருந்தால் நேரம் கடந்தேறி கொண்டிருக்கணும். நம்முடைய பிரபல நாடகம் இருக்கின்றாரே.
ஆமா.
அவன் வேஷம் கட்டி வெளியே வந்தான்.